திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே மேலநத்தம் கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ விஸ்வநாதர் விசாலாட்சி முத்துமாரியம்மன் கோவில் குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த கோவில் ஐயப்ப பக்தர்களின் 28ஆம் ஆண்டு படிபூஜையை முன்னிட்டு 505 குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. சந்நிதியில் முன்பு பிரதான விளக்கினை ஏற்றி வைத்து அதற்கு முன்னதாக சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க குங்குமம் மற்றும் மலர்களை தூவி அர்ச்சனை செய்தனர். உலகில் அன்பு அமைதி ஏற்பட வேண்டியும், பெண்கள் மாங்கல்ய பாக்கியம் நிலைத்திட வேண்டியும், தமிழகத்தில் நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்திட வேண்டியும், நோய் தொற்றிலிருந்து பொதுமக்கள் மீண்டு வரவும், அனைத்து உயிர்களுக்கும் தட்டுப்பாடு இல்லாமல் குடித்தண்ணீர் கிடைக்க வேண்டியும், விவசாயம் செழித்து அனைவரும் நலமுடன் வாழ வேண்டியும் பஜனை பாடல்களுடன் பெண்கள் முன் வைத்திருந்த குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து தீப அலங்காரம் காட்டினர். இந்த நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. முன்னதாக 5 வயது முதல் 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அகல் விளக்கு ஏந்தியவாறு முக்கிய வீதிகளின் வழியாக அம்மனை ஊர்வலமாக எடுத்துச் சென்று கிராமத்தில் உள்ள அனைவரையும் குத்துவிளக்கு பூஜைக்கு அழைத்து வந்தனர்.
ஓம் கவஸ்தேவஸ்ய கணபதே நமः.
ஓம் உக்ரஸ்ய தேவஸ்ய கணபதே நமः.
ஓம் பீமஸ்ய தேவஸ்ய கணபதே நமः. ஓம்
ரகுபதி சாத்விகம் ரகுபதி சாத்விகம் கணபதி நமஸ்தே. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச.
பிரதாயனே மந்திரவர்தே மகாலட்சுமி மகாலட்சுமி நமோஸ்துதே. சூலசூக்ஷ்ம மகாரௌத்ரி மகாசக்தி மகோதரி மகா
நமः. ஓம் ஆனந்தலக்ஷ்மியே நமः. ஓம் இஷ்டலக்ஷ்மியே நமः. ஓம் இன்பலக்ஷ்மியே நமः. ஓம் இதயலக்ஷ்மியே நமः. ஓம் ஈஸ்வரியலக்ஷ்மியே நமः. ஓம் ஈகலக்ஷ்மியே நமः. ஓம் உண்மைலக்ஷ்மியே நமः. ஓம் உதயலக்ஷ்மியே நமः. ஓம் உத்தமலக்ஷ்மியே நமः. ஓம் புவனலக்ஷ்மியே நமः. ஓம் புனிதலக்ஷ்மியே நமः. ஓம் பூமிலக்ஷ்மியே நமः. ஓம் புண்ணியலக்ஷ்மியே நமः. ஓம் சோபிதலக்ஷ்மி.